கத்தரிக்காய் பொரிச்ச தயிர் gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காவை எடுத்து சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணுறோம். அதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் ஆயில் போட்டு பிரட்டிக்கோங்க. இப்போது உப்பு கொஞ்சம் சேர்த்து பிரட்டிக்கலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் கொஞ்சம் போட்டு கத்திரிக்காய் வெட்டி மசாலா போட்டு வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாம் ஒன் பை ஒன்னாக அடுக்கி வைங்க. பொரியட்டும். ஆயிலில் நல்லா வேகணும். நம்ம திரும்ப இதை வேக வைக்க போகிறதில்ல, அதனால் ஃபுல்லாக வெந்திருக்கணும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் தயிர் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்ஸ் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வேகணும். Because வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்தாலும் நமக்கு இந்த ருசி நல்லா இருக்காது. அதனால் வேக வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெயில் கடுகு போட்டு அண்டு ஜீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு வரமிளகாய் போட்டு தாளிச்சிட்டோம். இப்போது தயிர் கூட கத்திரிக்காவையும் இந்த தாளிப்பையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி. சாப்பாட்டுக்கு, மத்தியான சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.